மன்னார் பேசாலை கடலில் 2026 ஜனவரி 15ஆம் திகதி நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை நீராடச் சென்ற 4 பேரில் மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். பாடசாலை மாணவர் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த 4 பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராடச் சென்றவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றைய இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காணாமல் போயிருந்த ஒரு இளைஞனின் சடலம் 2026 ஜனவரி 15ஆம் திகதி நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர் 16 முதல் 18 வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் கிராமங்களை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை பேசாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.